கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு கிராமத்தில் உள்ள தேவாலயத்திலே ஒரு மனிதன் குருவானவரிடத்திலே வந்து, ஐயா, நாங்கள் ஏழ்மையிலே வாடுகிறோம், எங்களுக்கு சொந்த நிலம் கிடையாது, ஆற்றோரமாக ஏதோ ஒரு இடத்திலே குடியிருக்கலாம் என்றால் அங்கும் குடியிருப்புகள் பெருகிவிட்டன. எனவே ஆற்றின் கரையோரத்திலே ஒரு மணல் மேட்டிலே நாங்கள் 5-6 குடும்பங்கள் வசித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் வீட்டிலே ஒரே அறைதான் உண்டு, அதிலே 5-6 பேர் வசிக்கின்றோம். எங்களுக்கு 5-6 ஆடு மாடுகள் உண்டு, அவற்றையெல்லாம் வெளியில் தான் கட்டியிருக்கின்றோம். இடப்பற்றாக்குறை, அது மட்டுமல்ல, ஒரு வாரத்துக்கு தேவையான உணவு தான் இருக்கிறது. அன்றாடம் எனக்கு வேலை செய்து நான் சம்பாதித்தால் அன்றி நாளை தினத்தை குறித்து எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி வறுமையில் வாடுகிற எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கேட்டான். அப்பொழுது அவர் சொன்னார், உன்னுடைய கஷ்டங்கள் குறைய வேண்டும் என்றால் உன்னிடத்தில் இருக்கிற அந்த 4-5 ஆடு மாடுகளையும் நீங்கள் வசிக்கும் அதே அறையிலே சேர்த்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து என்னிடத்திலே வா என்று சொன்னார். சரி, குருவானவர் சொன்னால் அதை செய்வோம் என்று சொல்லி தன்னுடைய 5-6 ஆடுகளையும் வீட்டுக்குள்ளே சேர்த்து கொண்டான். அன்று இரவு கடுமையான மழை பெய்து பெரு வெள்ளம் வந்ததினாலே ஆற்றின் கரையோரம் ஒய்யாரமாக கட்டப்பட்டிருந்த அநேக வீடுகள் வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்டு விட்டது. காலையிலே எழுந்து பார்த்தால் இந்த 4-5 வீடுகள் இருக்கிற அந்த பெரிய மணல் மேட்டை தவிர சுற்றிலும் வெள்ளம் நிறைந்திருந்தது. இவன் ஆடு மாடுகளை கட்டியிருந்த இடமும் கூட மழை வெள்ளத்தால் சூழ்ந்திருந்தது. எனவே இவன் கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டு ஒரு வாரம் கழித்து போதகரிடத்திலே வந்து, ஐயா, நீங்கள் சொன்னபடி செய்தேன், எங்கள் வீடுகள் மட்டும் தப்பு வைக்கப்பட்டிருக்கிறது, எனவே உங்களுக்கு நன்றி என்று சொன்னான். அப்பொழுது அவர் சொன்னார், இப்பொழுது உன்னுடைய ஆடு மாடுகளை எல்லாம் வெளியே கட்டிக்கொள், இன்னும் ஒரு வாரம் கழித்து என்னை வந்து பார் என்று சொன்னார். அப்பொழுது ஒரு வாரம் கழித்து அவன் வந்து சொன்னான், ஐயா, வீடு இப்பொழுது மிகவும் சௌகரியமாக இருக்கிறது, ஆடு மாடுகள் தொந்தரவு இல்லாமல் நாங்கள் 5-6 பேர் சந்தோஷமாக தங்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வெள்ள நிவாரண நிதி என்று சொல்லி எங்களுக்கு நல்ல தொகையை கொடுத்தார்கள். எனவே எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்தார். சிறிய வீடாக இருந்தாலும் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி அதற்குள்ளே வசிப்பது எவ்வளவு சந்தோஷம் என்பதை இப்பொழுது நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னான். நெருக்கங்களுக்கு மத்தியிலே கடந்து செல்லும் போதுதான் நாம் சுகத்தை உணர்கிறோம், கர்த்தருக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொள்கிறோம். எல்லாமே சுகமாகவும் வசதியாகவும் நடந்துவிட்டால் கர்த்தரை தேட மாட்டோம். சங்கீதக்காரன் தன் வாழ்க்கையிலே அநேக இக்கட்டுகளை தாண்டி வந்த பிறகு நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறான். சங்கீதம் 71:20, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர், என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர்.
சங்கீதம் 4:1, என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். நான் நெருக்கங்கள் கடந்து போன பிறகாவது கர்த்தர் செய்த நன்மையான ஈவுகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவது என்பது ஒரு நல்ல ஆவிக்குரிய ஒரு அனுபவம். எனவே நெருக்கங்களை அவர் வரவிட்டது நிமித்தம் நாம் அவரிடத்திலே முறுமுறுக்காமல் கர்த்தர் நன்மையானவைகளை நமக்கு கற்றுத்தருகிறார் என்று ஏற்றுக்கொள்வோம். நெருக்கங்கள் கடந்து சென்ற பிறகு நன்றியுள்ள இருதயத்தோடு அவரை துதிப்போம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.